இனி ஐந்து நாட்களுக்கு பார்க்க முடியாது. சண்டை வேறு. மனம் வெகுவாகவே அவளின் நன்மையை தேடியது. அவளை சமாதானம் செய்ய உந்தியது. அவளோ அவனை புரிந்து கொள்ள மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டு நிற்கிறாள். கோபத்துடன் வந்து மீண்டும் ஹோலில் அமர்ந்து கொண்டான். எத்தனை மணிக்கு தம்பி வழிக்கிடுறாய்? சோஃபாவில் சாய்ந்திருந்த அமராவதி மகனிடம் விசாரித்தார். ஆரணியிடம் பார்வை ஒரு முறை சென்று வர, எட்டு மணி போல வடிக்கிட்டா காணும் அம்மா, திரும்பி வர ஒரு கிழமை ஆகும் என்றான். அப்போதாவது அவள் அறைக்குள் வருவாள் என்று பார்க்க அவள் அசையவே இல்லை. அவன் பல்லை கடித்தான். அங்கே அவள் அங்கிருந்த அவகாடோ பழங்களை வெட்டி சீனியும் பாலும் சேர்த்து ஜூஸ் ஆக்கி கொஞ்சமே கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் தூவி பெரிய கப் ஒன்றில் நிரப்பி எடுத்து கொண்டு வந்து கயலினிக்கு கொடுத்தாள். அதை கவனித்துவிட்டு, இன்னும் இருந்தா அவனுக்கும் கொடு என்றார் அமராவதி. எனக்கு